ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிக மிக ஒரு முக்கியமான பதிவு, சரஸ்வதி பூஜை எப்பொழுது, என்னைக்கு நம்ம சரஸ்வதி பூஜை வழிபாடு பண்ணணும். நிறைய பேர் கமெண்ட்லேயும் கேட்டீங்க, எனக்கும் கால் பண்ணியும் கேட்டீங்க. அதனால் இந்த ஒரு பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் இந்த நவராத்திரி பூஜையில் இருந்ததுனால இந்த 2 நாட்கள் என்னால் வீடியோ போட முடியல. நீங்கள் கால் பண்ணி கேட்டமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்ஸ்டாகிராம்லேயும் எனக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க நம்முடைய Theiveega Ennangal பேஜுக்கு. மிக்க மிக்க நன்றி. இன்னிலேருந்து பதிவுகள் தொடர்ந்து வரும். சரி, சரஸ்வதி பூஜை எப்பொழுது வழிபாடு பண்ணணும், என்னைக்கு அப்படின்றத இன்னைக்கு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நேரத்தை குறித்து வச்சுக்கோங்க. Theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே நவராத்திரியினுடைய 9வது நாளில் சரஸ்வதி பூஜையும் 10வது நாளில் விஜயதசமி விழாவும் நம்ம வருட வருடம் கொண்டாடுவது அப்படின்றது தான் வழக்கம். ஆனால் இந்த வருடம் நவராத்திரியில 10 நாட்கள் வர்றதுனால எந்த நாள் சரஸ்வதி பூஜையை கொண்டாடுறது, எந்த நாள் விஜயதசமி விழாவை கொண்டாடுறது அப்படின்றது எல்லோருக்கிட்டையும் ஒரு குழப்பம் இருக்கும். எந்த நாளில் நம்ம சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வழிபாடு செய்யணும் அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். நவராத்திரி அப்படின்றது நம்ம கொண்டாடக்கூடிய பண்டிகைகளில் ரொம்ப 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 முக்கியமான பண்டிகை. இந்த பெண் சக்தியை போற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நவராத்திரி தான் இந்த சாரதா நவராத்திரி அப்படின்றது. வருடத்துல மொத்தம் 4 நவராத்திரிகள் வந்தாலும் இந்த சாரதா நவராத்திரிக்கு அதிவிசேஷமான பலன்கள் இருக்கும். என்னதான் ஆஷிட்ட நவராத்திரி வந்தாலும் சரி, வசந்த நவராத்திரி வந்தாலும் சரி, ஷியாமலா நவராத்திரி வந்தாலும் சரி, நம்ம கொண்டாடுகின்ற இந்த சாரதா நவராத்திரிக்கு சக்திகள் ரொம்பவும் அதிகம். முப்பெரும் தேவியாரான மலைமகள், திருமகள் மற்றும் கலைமகளை வழிபாடு செய்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை நம்ம இந்த நவராத்திரியில பெறணும் அப்படின்றதுனால தான் நம்ம இந்த வழிபாடுகள் எல்லாமே பண்றோம் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். நவராத்திரியினுடைய முதல் 3 நாட்கள் துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுவோம். அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமி அருள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அவளை பூஜை பண்ணுவோம். நிறைவான செல்வம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னுட்டு. நிறைவாக இருக்கின்ற மீதி 3 நாட்கள்ல சரஸ்வதி தேவி வழிபாடு பண்ணுவோம். நவராத்திரியினுடைய 9வது நாள்ல சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அப்படின்னு பண்ணுவோம். 10வது நாள்ல அம்பிகை வெற்றி வாகை சூடினாள் அப்படின்றதுக்காக விஜயதசமி பண்டிகையை கொண்டாடக்கூடியது தான் வழக்கம். இந்த புரட்டாசி மாத மகாலய அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை திதி துவங்கி நவமி வரைக்கும் இருக்கின்ற 9 நாட்கள் தசமி அன்னைக்கு விஜயதசமியா கொண்டாடுவோம். இந்த வருடம் நவராத்திரி september 22ஆம் தேதி தொடங்குச்சு, எல்லோருக்கும் தெரியும். october 1ஆம் தேதி வரைக்கும் 10 நாட்கள் இருக்கு. 10வது நாளில் சரஸ்வதி பூஜையும் 11வது நாளில் விஜயதசமி நாளும் கொண்டாடப்படுறதுனால எல்லோருமே குழப்பம் அடைஞ்சிருக்கீங்க. ஏன் இந்த மாற்றம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஏன் இந்த நாட்கள் ஏதாவது தவறாக கணக்கிட்டுட்டாங்களா அப்படின்னு கேட்குறீங்க.
Navaratri 9 நாட்கள் கொண்ட ஒரு பண்டிகையாக இருந்தாலும் சில வருடங்கள் மட்டும் அபூர்வமாக Navaratri 10 நாட்கள் வர்றது உண்டு. இதற்கு காரணம் திதிகள் அந்த நாளில் தாமதமாக தூங்குவது காரணமாக இருக்கலாம். அது துவங்குற அந்த நேரமும் நமக்கு தாமதமாக இருக்கலாம். அதாவது நவமி திதியில் சரஸ்வதி பூஜையும் தசமி திதியில் விஜயதசமி திருநாளும் கொண்டாடணும் அப்படின்றது தான் நியதி. அந்த அடிப்படையில் பார்த்தா september 30ஆம் தேதி பகல் 2:52 மணி வரைக்கும் அஷ்டமி இருக்குது. அதனால் துர்கா அஷ்டமி நாளாகவே இந்த நாளில் நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். september 30ஆம் தேதி பகல் 2:53 மணிக்கு பிறகுதான் தசமி திதி துவங்குது. அதனால் october 1ஆம் தேதி நாள் சரஸ்வதி பூஜை கொண்டாடப்பட இருக்கின்றது. october 1ஆம் தேதி சரஸ்வதி பூஜை. அதே போல் october 1ஆம் தேதி மாலை நேரம் மணி 3:34 மணிக்கு துவங்கி october 2ஆம் தேதி மாலை 3:45 வரைக்கும் தசமி திதி இருக்கு. இந்த நாளில் தான் விஜயதசமி வழிபாடு நம்ம கொண்டாடணும். இதனால் சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜை வழிபாடு செய்கிறவங்க october 1ஆம் தேதியும், விஜயதசமி வழிபாடு குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் செய்கிறவங்க october 2ஆம் தேதியும் செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு உச்சிதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். இந்த ஆண்டு Navaratri மொத்தம் 10 நாட்கள் வர்றதுனால 3 நாட்கள் முப்பெரும் தேவியரை முழுமையாக வழிபட்டு அவர்களுடைய அருளை பெற வேணும். இந்த நவராத்திரியின் 9 நாட்களும் நம்ம வழக்கமான Navaratri வழிபாட்டையே மேற்கொள்ளலாம். சரஸ்வதியினுடைய கடாட்சம் அனைவருக்கும் கிடைக்கும். சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நான் சொன்ன அந்த நேரத்தை நீங்கள் குறித்து வச்சிருப்பீங்க. அந்த நாளும் நோட் பண்ணிக்கோங்க. சரியாக கவனிக்கலைன்னா திரும்பவும் வீடியோவை நீங்கள் கேட்டு பாருங்கள், எந்த நாளில் வருது அப்படின்ட்டு. அப்பொழுது உங்களுடைய நீங்கள் குழு வைத்திருந்தாலும் சரி, இல்லைன்னா பூஜை அறையில் என்ன பண்ணுங்கள், குழந்தைகளுடைய புத்தகங்களை வைத்து, அதே மாதிரி நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழிலுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆயுதங்களோ பொருட்களோ எதுவாக இருந்தாலும் சரி, அதை பூஜை அறையில் வைத்து சரஸ்வதி தேவியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்ல கல்வி கிடைக்கணும், நிறைந்த செல்வம் கிடைக்கணும் அப்படின்னு சரஸ்வதி தேவியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தொழில் செய்கிற இடத்துலையும் இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. விஜயதசமி அன்று கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி ஏற்படணும் அப்படின்னும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த Navaratri குழு வைத்து வழிபாடு செய்தாலும் வழிபாடு செய்யாவிட்டாலும் உங்களுக்கு அம்பிகையினோட பரிபூரணமாக கிடைக்கும். அவளுடைய அருட்கடாட்சம் இருந்தாலே எல்லோருக்கும் கேட்டது கேட்டபடி கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதனால் அனைவரும் சரஸ்வதி பூஜையை, ஆயுத பூஜையை சீரும் சிறப்புமாக மங்களகரமாக கொண்டாட வேண்டும். வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.